விழாவினுடைய அத்தகைய விளம்பர பிரதிகளை ஆங்காங்கு இருக்கக்கூடிய இடங்களில் பதித்த நிலை கண்டு அகத்தியன் ஆனந்தப்படுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் பரவி நிற்கும் இடங்களுக்கெல்லாம் அகத்தியனுடைய சபையின் வேல்பகிர்வு விழாவின் பிரதிநிலை அங்கு பதியப்பட்டது என்று யாம் அகத்தியன் அகமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணியாற்றிய அர்ப்பணிப்பு மிக்க சீடர்கள் யாவரையும் அகத்தியன் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம் என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் பகிர்வு விழா பற்றிய பிரதிநிலையை பதித்தவர் மட்டுமல்ல, வேல் பகிர்வு விழா பற்றிய நிலையை மாற்றானிடம் தெரிவித்த அந்நிலைக்கும் அகத்தியன் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம் என்று கூறும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அர்ப்பணிப்பு சரணாகதி நிலையோடு ஆற்றுகின்ற ஒவ்வொரு பணியும், நீர் சரணாகதியோடு நீர் காட்டுகின்ற ஒரு கண் அசைவையும் அகத்தியன் இசைவோடு ஏற்றுக்கொள்வோம் என்று மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றல் மிக்க சபைதனிலே ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சீடனும் ஞானியாக வலம் வர வேண்டும். எப்பொழுது ஞானியாக முடியும் எனில், எப்பொழுது ஞானியாக முடியும்? ஞானம் பெற்றபின் ஞானியாகத்தான் ஆவான்.
சரணடையும் சொல்லு சொல்லு.
சரண் அடைய வேண்டும், மாற்றானை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மாற்றானை மதிக்க வேண்டும், மாற்றானுக்குள் இருப்பது சிவம் என்று வலம் வர வேண்டும் என்று உரைக்கின்ற மாற்றான் என்பவன் அவன், இவன் தான் மாற்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனக்கு மாற்று நிலை கொண்டவன் மாற்றான், உன்னில் இருக்கும் நிலைக்கு மாற்று நிலையை தெரிவிப்பவன் மாற்றான். ஆனால் உன்னுள் இருக்கும் ஞானத்திற்கு மாற்று நிலையை தெரிவிப்பவன் <laughs>
அகத்தியன்,
இவனுக்கு மாற்று பெயர் என்ன?
ஈசன், சிவம்.
அதை கூற வேண்டாம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அகத்தீசன்.
உன் நிலைக்குள் இருக்கும் ஞான நிலைக்கு மாற்று கருத்து கூறுபவன் இவனுக்கு மறுபவியர் வேறு, இவன் உரைப்பான் வேறு, அதனை உரைக்க வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.